நம்ம எல்லாருக்கும் தெரியும், நம்ம உடம்புல ரெண்டு சிறுநீரகம் இருக்குது அப்படிங்கிறது. இந்த சிறுநீரகம் வந்து நம்ம வயிற்று பகுதியில் முதுகுத்தண்டின் ரெண்டு பக்கமும் உக்க இருக்குது. இந்த சிறுநீரகத்திலிருந்து யூரிட்டர்ங்கிற ஒரு குழாய் மூத்திர பைக்கு சிறுநீரை எடுத்து செல்லுது. மூத்திர பையிலிருந்து யூரித்ரா அப்படிங்கிற வழி வழியாக நம்ம யூரின் வந்து சிறுநீர் வந்து வெளியே வருது. சரியா? நம்ம உடம்புல இருக்கிற சிறுநீரகத்துக்கு ஏகப்பட்ட வேலைகள் இருக்குது. ஒன்று வந்து உடம்புல இருக்கக்கூடிய கழிவு பொருட்களை வெளியே தள்ளுறது, வெளியேற்றுறது, வடிகட்டி வெளியே தள்ளுறது, வெளியேற்றுவது. ரெண்டாவது வந்து வாட்டர் பேலன்ஸ்னு சொல்லுவோம். நம்ம உடம்புல இருக்கிற தண்ணீர் சத்தை சமநிலையில் வச்சுக்கிறது. மூணாவது எலக்ட்ரோலைட் பேலன்ஸ். எலக்ட்ரோலைட்ஸ்னால் நமக்கு உடம்புக்கு தேவையான உப்புகளை எல்லாம் சரியான அளவில் வச்சுக்கிறது. நாலாவது நம்ம ரத்தம் உற்பத்தி ஆகிறதுக்கு தேவையான எரித்ரோபயோட்டின் அப்படிங்கிற ஒரு சத்தை சிறுநீரகம் நமக்கு கொடுக்கிறது. அஞ்சாவது வந்து நம்ம எலும்புகள் நல்லா இருக்கிறதுக்கு தேவையான கால்சியம், பாஸ்பரஸ்ங்கிற உப்புகளை சரியான லெவலில் நம்ம உடம்புல வச்சுக்குது. இது போக பிளட் ப்ரெஷரை சரியான லெவலில் வச்சுக்கிறதுக்கும் சிறுநீரகம் நமக்கு உதவியாக இருக்குது. சரியா? முக்கியமான ரெண்டு கழிவுப் பொருட்களை சிறுநீரகம் வடிகட்டி வெளியே தள்ளுது. ஒன்று வந்து யூரியா, இன்னொன்று வந்து கிரியாட்டினின். யூரியாங்கிறது நம்ம புரத சத்து, நம்ம சாப்பிட்ற புரத சத்துல இருந்து கிடைக்கக்கூடிய ஒரு கழிவுப் பொருள். நம்ம புரத சத்து டைஜஸ்ட் ஆகும்போது அமோனியாங்கிற ஒரு பொருள், நச்சு பொருள் உற்பத்தி ஆகிறது. அந்த அமோனியாவை நமது கல்லீரல் யூரியாவாக மாற்றுகிறது. அந்த யூரியாவை ரத்தத்தில இருந்து வடிகட்டி வெளியே தள்ளுவது சிறுநீரகம் தான் செய்யுது. சரியா? இன்னொன்று வந்து கிரியாட்டினின். கிரியாட்டினின் வந்து நம்ம சதைகள் வேலை செய்யும் போது கிடைக்கக்கூடிய ஒரு கழிவுப் பொருள். இதையும் நம்ம சிறுநீரகம் தான் வடிகட்டி சிறுநீரோடு சேர்த்து வெளியே அனுப்பிக்கிட்டு இருக்குது. ஓகேயா? சிறுநீரகம் நல்ல வேலை செய்துக்கிட்டு இருந்தா இந்த யூரியாங்கிறது நம்ம ரத்தத்துல நாற்பது மில்லிகிராம் அளவுலையும் கிரியாட்டினின்ங்கிறது ஒன்று புள்ளி ரெண்டு மில்லிகிராம் அளவுலையும் இருக்கும். இதுக்கு மேலே இருந்ததுன்னு சொன்னா நம்ம சிறுநீரகம் சரியா வேலை செய்யலைன்னு அர்த்தம். இதை பற்றி நம்ம அடுத்த காணொளியில பார்க்கலாம். ஓகே.